வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேல மொத்தமாக 5 அப்டேட்டு. முதல்ல சபாநாயகர் Appavu அவர்கள் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தார். அதை கண்டம் பண்ணி ஒரு பதிவு பண்ணியிருக்க அப்படி, அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, மூத்த அரசியல்வாதி ஹண்டே அவர்கள் அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க, அது வந்து ரெண்டாவது. மூணாவது, இலங்கையில் ஒரு மிகப்பெரிய புயல் வெள்ளம் இருக்குது. ஸோ அது சம்மந்தமான ஒரு ட்வீட் வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, ரஜினிகாந்த் அவர்களுக்கு 50வது வருஷம், 50 வருஷம் ஒரு சினிமா துறையில் இருந்திருக்கிறாருன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் அவருக்கு வந்து ஒரு கௌரவ விருது கொடுத்துருக்குறாங்க, அதை பற்றி நாலாவது அப்டேட்டு. அஞ்சாவது, 77 அடி உயரத்தில் ஸ்ரீராமருக்கு ஒரு சிலை, அதை வந்து மோடிஜி அவர்கள் திறந்து வச்சுருக்கிறாங்க, அதை பற்றி அஞ்சாவது அப்டேட். ஸோ இந்த 5 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல Appavu அவர்கள் பேசின அந்த ஒரு 30 செகண்ட் வீடியோ அதை நான் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா Annamalai அவர்கள் அதுக்கு என்ன ஒரு பதிலடி கொடுத்தாருங்கிறத நான் சொல்கிறேன்.
ஆளுநர் வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் கூட அதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சி ஆளுநர் இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே ஒரு பாதுகாப்பற்ற மாநிலம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு.
தீவிரவாத மாநிலம்ங்கிற மாதிரி.
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான்,
சரி.
அவர் தன்னைத்தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரு. இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துராதாண்டி விரும்பி பார்க்கிறாரு, அவ்வளவுதான்.
The Speaker of the Tamil Nadu Legislative Assembly, Thiru Appavu, has stooped to the extent of calling the Honorable Governor of Tamil Nadu, Thiru R. N. Ravi அவர்கள், a terrorist, merely for highlighting the disturbing rise in terror-related incidents under the DMK government. Has Thiru Appavu forgotten the horrific 2022 suicide bombing in Coimbatore? Has he forgotten the petrol bombs thrown at the BJP offices and establishments of BJP functionaries by PFI goons? Does he ever check the press release of NIA on the crackdown of deep-rooted terror modules in Tamil Nadu in the past few years? And above all, while the people of TN continue to suffer due to the government's failure to ensure a safe environment, the 1998 Coimbatore bombing mastermind, terrorist Basha, was shockingly accorded a martyr-like farewell, complete with tight police security for his funeral procession. இதில் ரொம்ப ஒரு ரிஸ்கான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த டெரரிஸ்ட்டுங்கிற விஷயத்தை, டெரர் இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணுறது பயங்கர ரிஸ்க்கு. இதை வந்து பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு கடந்து போகிறாங்க, பின்னாடி இருக்கவங்களாம் சிரிச்சுட்டு இருக்காங்க. இந்த டெரர் பாம் வெடிக்கும் போது வந்து அது யார் ஆதரவாளர், டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் பார்த்தா வெடிக்கிறாங்க, பொதுமக்கள் மத்தியில் இல்லை வெடி வெடிக்குது. இது எப்படி இவ்வளோ தூரம் எல்லாருமே இதை சீரியஸாக எடுத்துக்கணும்? அவ்வளோ ஒரு பரிதாபமான சூழ்நிலை தான் அரசியல் சூழ்நிலை நம்ம நிலவிக்கிட்டு இருக்குது. சாமி சரணம். அந்த இலங்கை புயல் வெள்ளம் பற்றின அப்டேட்டு. டித்வா புயலின் நமது அன்புக்குரிய உறவுகளை இழந்த இலங்கை மக்களுக்கு எனது இதயபூர்வமான அனுதாபங்கள். பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பாதுகாப்பு, ஆறுதல் மற்றும் துரித மீட்சிக்காக நான் பிரார்த்திக்கிறேன். கடல் மார்க்கமாக மிகவும் நெருங்கிய அயலுறவுடன் எமது கூட்டுரிமைப்பாட்டினை காண்பிக்கும் முகமாக சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் முக்கிய HIDR உதவி மற்றும் நிவாரணப் பொருட்களை இந்தியா உடனடி அவசர உதவியாக அனுப்பி வைத்துள்ளது. எவ்வாறான சூழலிலும் தேவையான மேலதிக ஆதரவு மற்றும் உதவிகளை வழங்க நாம் தயாராக உள்ளோம். இந்தியாவின் அயலுறவுக்கு முதலிடம் கொள்கை மற்றும் மகாசாகர் தொலைநோக்கு ஆகியவற்றின் வழிகாட்டுதலுடன் உதவிகள் தேவைப்படும் எந்த நேரத்திலும் இந்தியா இலங்கையுடன் தொடர்ந்து துணை நிற்கும். இன்றைய தினம் 99வது பிறந்த நாளை கொண்டாடும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் தலைசிறந்த மருத்துவருமான ஐயா திரு டாக்டர் ஹண்டே அவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது அமைச்சரவையில் மருத்துவத்துறை அமைச்சராக திறம்பட பணியாற்றியவர், மிகச்சிறந்த தேசியவாதி ஐயா திரு ஹண்டே அவர்கள் மேலும் பல பல ஆண்டுகள் இளைய சமுதாயத்துக்கு நல் வழிகாட்டியாக தொடர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். Unveiled a 77 feet statue of Prabhu Sriram at the Sri Samsthan Gokarn Partagali Jeevottam Math. I urge devotees from all over to come here and visit the statue. It will surely be a special experience. ரொம்ப பிரமாதமாக இருக்குது சில பார்க்குறதுக்கே. நான் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு இதில் ப்ளே பண்ணுறேன். இந்திய திரையுலகின் இலக்கணத்தை மாற்றியமைத்து தனது ஒப்பற்ற கலைத்திறனால் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக திகழும் தலைவர் திரு ரஜினிகாந்த் அவர்களின் 50 ஆண்டுகால கலை சேவையை பாராட்டி IFFI Goa சர்வதேச திரைப்பட அமைப்பு விருது வழங்கி கௌரவித்துள்ளது. பெருமையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் அண்ணன் திரு முருகன் அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு கோவா மாநில முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் அவர்கள் இந்த விருதை வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். தனது ஒவ்வொரு மறக்க முடியாத கதாபாத்திரத்தாலும் உலகம் முழுவதும் உள்ள பல கோடி ரசிகர்கள் மத்தியில் அன்பு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். மென்மேலும் பல விருதுகளும் அங்கீகாரங்களும் அவர் பெறவும் மேலும் பல தலைமுறைகளை தாண்டி அவர் புகழ் நீடிக்கவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த 5 தான் வந்து இன்னையோடைய அப்டேட்டு. இது போக பிளைண்ட் உமன் கிரிக்கெட் வந்து world cup, first world cup ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த பிளேயர்ஸோட நரேந்திர மோடி அவர்கள் ஒரு 6 நிமிஷம் இன்ட்ராக்ஷன் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. நான் அதோட சின்ன கிளிப்பிங் முன்னாடி ப்ளே பண்ணி இந்த 6 நிமிஷத்தையும் நான் தமிழ் ஆக்கம் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அவரோட பார்க்காதவங்க மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். ரொம்ப மனசுக்கு வந்து இதாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.